ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து அன்புக்காக ஏங்குவோம். ஆனால் அந்த அன்பு உண்மையான அன்பா இல்லைன்னா போலியான அன்பா அப்படின்னு சொல்லி தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகுவோம். போலியான அன்பை உண்மையான அன்புன்னு நினச்சி நிறைய டைம் வந்து ஏமாந்து போயிடுவோம். அப்போ உண்மையான அன்பு எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் லாஸ்ட்டு வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். உங்கள் மீது ஒருவர் வந்து அதிகமாக அன்பு வச்சுருக்காங்கன்னா இந்த அறிகுறி தோன்றும். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நல்லா உங்களுக்கு வந்து அவங்கள பிடிச்சிருந்தா அவங்க பிஹேவியர் வந்து கிட்டத்தட்ட உங்களை மீட் பண்ணி பேசுகிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்கள் பிஹேவியரில் அவங்க மாறுவாங்க. குறிப்பாக அவங்க ட்ரெஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நீங்கள் போட தொடங்குவீங்க. சிரிக்கிற விதம், நீங்கள் எப்படி சிரிப்பீங்களோ அதே மாதிரி அவங்க பாடி லாங்குவேஜ், குறிப்பாக சொல்ல போனால் அந்த பாடி லாங்குவேஜும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதே போல் பேசக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட சேட் பண்ணுறது எல்லாமே கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி அவங்களும் மாறுவாங்க. இப்படி இருந்தால் அவங்க வந்து உங்ககிட்ட கொஞ்சம் அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் வந்து இது உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி உடனே இந்த ஒன்றையும் வச்சு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிடக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேசும்போது இதுதான் முக்கியம். உங்களை ஒருத்தங்க உங்களை பார்த்து பேசுகிறாங்கன்னா அவங்க பார்வை வந்து உங்கள் கண்ணை பார்த்து தான் இருக்கும். அவங்க முழு கவனமும் உங்கள் கண்ணை பார்த்து தான் இருக்குமே தவிர மற்ற இடங்களை பார்க்காது. இப்போ காதலுக்காக, அதாவது அன்புக்காக பார்த்து பேசுகிறவங்க உங்கள் கண்ணை தான் பார்ப்பாங்க, வேற எந்த இடத்தையும் அவங்க பார்க்க மாட்டாங்க. இதே இது தப்பான ஒரு இதில் வந்து பேச வராங்கன்னா அவங்க பார்வை வந்து கண்ணை பார்க்காது, வேறு இடத்த பார்த்து பேச தொடங்குவாங்க. நீங்கள் அதிலே கவனமாக இருந்துடணும். அதே போல் உங்ககிட்ட பேச வரவங்க வந்து சை டைப்பாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்கள் நேருக்கு நேராக இருந்து பேசினாலும் லைட்டாக சரிஞ்சு நின்று பேசுவாங்க. அதுலேருந்து கவனிச்சிக்கலாம் உங்கள் மீது அவங்க அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் அவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேச வரும்போது அவங்க தான் வந்து ரொம்ப அழகு மாதிரி மனசுக்குள்ளே யோசித்து வச்சுக்கிடுவாங்க. தன்னறியாமல் அவங்க ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோ தன்மை வந்து தெரியும். அதே போல் உங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன சிரிப்போடு தான் பார்ப்பாங்க. அதே போல் நீங்கள் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புவாங்க. முக்கியமாக அதாவது எல்லா பாயிண்ட்டும் விட்டாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுல அவங்க சந்தோஷப்படுவாங்க. இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட உண்மையாக அன்பாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத அவங்க விரும்புவாங்க. உங்களை அழ வைக்க மாட்டாங்க. உங்கள் கண்ணுலேருந்து கண்ணீர் வர்றது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா உங்களை எப்படியாவது அவங்க ஆறுதல் படுத்துவாங்க. கண்டிப்பாக அது வந்து எப்படி சொல்கிற, ஆறுதல் படுத்தி அவங்கள வந்து சந்தோஷமாக வைக்கிறதுல தான் அவங்க முழு கவனமும் இருக்கும். நீங்கள் கண்ணீர் வடிக்கும்போது அவங்களால தாங்க முடியாது. இதுதான் உண்மையான அன்பு. இதிலிருந்தே புரிஞ்சுக்குங்க, இதுதான் உண்மையான அன்பு. கண்டிப்பாக உங்களை எக்காரணம் கொண்டு உங்களை அழ வைக்காது அந்த உண்மையான அன்பு. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அவங்க சின்ன சின்ன குறும்புத்தன்மை உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் உங்களை வந்து எப்படியாவது சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் கிளம்பி போகும்போது நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போயிடுவீங்க. போன பிறகு நீங்கள் உங்கள் தலை மறைகிறது வரை அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இப்போ ஒரு ஆண் வந்து உங்ககிட்ட வந்து பேச வந்தாங்கன்னா, உங்களை ரொம்ப அன்பாக வச்சுருக்காங்கன்னு, உங்கள் மீது அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்க தலை முடியை வந்து கோரி கோரி விடுவாங்க. பெண் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செயினை எடுத்து அப்படி கடிப்பாங்க. இப்போ அதிலிருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்க உண்மையான அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் உங்கள் வந்து கவனம் வந்து வேற எங்கேயாவது நீங்கள் கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா, அவங்க பக்கத்தில் எங்கேயாவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள பார்க்கலனாலும் அவங்கள உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படியாவது அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துறதுக்காக தும்முவாங்க, கத்துவாங்க, ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து சிக்னலாக கொடுப்பாங்க. அதே போல் உங்கள் குழந்தைத்தன்மை, குறும்புத்தனம் பண்ணும்போது உங்கள், அதாவது ஒருத்தங்களுக்கு உங்களை உண்மையாக பிடிச்சிருந்துன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த குழந்தைத்தனமும் குறும்புத்தனமும் அவங்க ஒரு ஒரிஜினல் கேரக்டர் வந்து சிலது வந்து வெளிப்படும். சிலவங்க வந்து கொஞ்சம் காஷாகவே நடந்துக்குவாங்க, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கோபமாகவே நடந்துக்குவாங்க. அவங்க ஒரிஜினல் குணம் வந்து உங்ககிட்ட வெளியே வரும். அதே போல் நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுவாங்க தவிர மற்றபடி அவங்கக்கிட்ட எந்த ஒரு விருப்பமுமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணுறீங்கன்னா அந்த காலை வந்து அட்டன் பண்ண தான் பார்ப்பாங்க. நீங்கள் எப்பெல்லாம் கால் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அவங்க எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணி அதில் வந்து பதில் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க நல்ல ஒர்க்காக இருந்தால் வர நான் இன்றைக்கி வேலையில் இருக்கேங்கிற ஒரு வார்த்தைகளை வந்து சொல்லுவாங்க. எதுவுமே சொல்லாமல் காலை வந்து கட் பண்ணி விடுறாங்கன்னா அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதே போல் உங்ககிட்ட நீங்கள் அவங்க பேசும்போது அவங்க லிப்ஸ், உதடு வந்து அப்பப்போ ட்ரை ஆகிட்டே இருக்கும். அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை ட்ரையை நீக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதில் அதே போல் தான் நீங்கள் உங்கள் மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்காங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, ஒரு கவலை வருதுன்னா அதை எப்படியாவது அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புவாங்களே தவிர எனக்கு என்ன உனக்கு என்ன கஷ்டம் வந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சும்மா இருக்க மாட்டாங்க. எந்த வழியிலையாவது வந்து அதை சரி பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அவங்களால முடியாமல் இருந்தாலும் அதை எப்படியாவது அதுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் அவங்க இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா மொத ஆளாக வந்து நிற்பாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அப்போ அதே போல் உண்மையான அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டலாம் உங்களை அறிமுகப்படுத்துவாங்க. இப்படி இல்லாமல் ரகசியமாக உங்களை, அதாவது உங்ககிட்ட பேசுகிறதுனாலும் சரி, இல்லைன்னா உங்ககிட்ட அவங்க ஏதாவது கால் பண்ணுறதுனாலும் சரி, வெளியே தெரியாமல் ரகசியமாக யாருக்கும் தெரியாத அளவு பாதுகாத்துட்டு வந்தாங்கன்னா, வெளியே தெரியாத அளவு உங்கள் உறவுகளை அவங்க வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உண்மையான அன்பு இல்லை, போலித்தனமான அன்பு. அதே போல் பேசும்போது கண்ணை பார்த்து பேசாமல் உடம்பு ரீதி, அதாவது செக்ஸல் ரீதியான ஒரு உறுப்பை பார்த்து அவங்க பேசுனாங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இது போலியான அன்பு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பேசும்போது அவங்க வார்த்தைகளில் வந்து கண்ணியம் இருக்கும், கட்டுப்பாடு இருக்கும். ஒரு எல்லைக்கு மேலே தவறான வார்த்தைகளை அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. கைகளை தொட்டு பேச மாட்டாங்க. பாடியை வந்து பெரும்பாலும் தொட்டு தொட்டு பேசுகிறதா பேச மாட்டாங்க. உண்மையான அன்பு வச்சுருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகளில் வந்து ஒரு உண்மையான அன்பு கலந்துருக்கும். இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து உண்மையாக நம்மக்கிட்ட அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதையே வச்சு ஒருத்தங்க நம்மகிட்ட ஒரு இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் உண்மையாக அவங்க அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கண்டாம். கூடுமளவும் உங்ககிட்ட உண்மையாக இருக்கிறது நீங்களே யோசித்து, நீங்களே தனியாக இருந்து யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவங்க உங்ககிட்ட அன்பாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. அன்பாக இருக்காங்களா இல்லைன்னா ஏதாவது தேவைகளுக்காக நம்மளை யூஸ் பண்ணதுக்காக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நேற்றுள்ள வீடியோவில் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று ஒரு கமெண்ட் வந்திருந்து, என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பையன்தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க வந்து அவங்க உண்டு அவங்க லைஃப் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து சுற்றி சுற்றி வந்து அவங்கள வந்து லவ் பண்ண வச்சுருக்காங்க. வேண்டான்னு சொல்லி முதல்ல அவாய்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பி அவங்களும் லவ் பண்ண தொடங்கியிருக்காங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, ஒரு வருஷமாக லாஸ்ட்டு ஒன் வீக்காக அவங்க வந்து ரொம்ப அவங்க அந்த பொண்ணு தான் உலகம் அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க மைண்டு வந்து இதாயிடுச்சு. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பொண்ணு லாஸ்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேசுகிறத அவாய்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணி மொத்தமாக இப்போ அவாய்ட் பண்ணிட்டாங்க. இவங்க போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு இன்னொரு பையன் கூட லிங்க் ஆகியிருக்காங்க. அதாவது இன்னொரு பையன்ட்டு இதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதனால அந்த பையனுக்கு மனசு உடஞ்சி போய் என்ன பண்ணணுன்னே தெரியாத நிலைமையில இருக்காங்க.
அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த பையனாலும் சரி, இதே மாதிரி அனுபவத்தில் நிறைய கஷ்டங்கள் பட்ட யார் ஆண்னாலும் சரி பெண்ணாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, உங்களை வந்து ஒருத்தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னொரு நபரை தேடி பொய்யாச்சு. உங்கள் மீது அன்பு வச்சுருப்பாங்கன்னா, உண்மையான அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. உங்களால் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் பழையபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் போய் பேசுனீங்கன்னா அங்கே உண்மையான அன்பு கிடைக்காதுங்க, போலியான அன்பு தான் கிடைக்கும். அதனால் பெரும்பாலும் அவங்க அடுத்தவங்களும் நாடி போயிட்டாங்கன்னா விட்டுருங்க. நீங்கள் அவங்கள பிடிச்சி பிடிச்சி வைக்கும்போது உங்கள் வாழ்க்கை தரம் கெட்டு போயிடும். போனால் போட்டுன்னு விட்டுட்டு உங்களுக்குள்ள கடமையில் நீங்கள் வந்து உங்கள் கவனத்தை செலுத்துங்க. செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நாட்கள் செல்ல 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 அந்த பிள்ளை, அதாவது எந்த பொண்ணு உங்களை விட்டுட்டு போச்சோ அந்த பொண்ணு கான்டாக்டை முற்றிலுமாக அதுலேருந்து எடுத்துருங்க, வெளியே வந்துருங்க. ஏன்னா கான்டாக்ட் இருக்கும்போது பழையபடி அவங்க வந்து பேச வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அங்கே தேவைகள் முடிஞ்ச பிறகு இப்போ உங்களை விட்டுட்டு போன பொண்ணு இன்னொருத்தங்க கிட்ட போய் அங்கே அவங்க தேவைகள் முடிஞ்ச பிறகு பழையபடி உங்களை தேடி வர சான்ஸ் இருக்குது. அப்படி ஒருவேளை அவங்க வந்தாங்கன்னா ஏற்றுக்காதீங்க. ஏன்னா அங்கே உண்மை இருக்காது. இன்றைக்கி உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு இன்னொரு பையன்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கவங்க இன்னொரு நாள் இன்னொருத்தங்க கிட்ட பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால போனவங்கள விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் ஆண்டவர் வந்து சர்ச்சைக்கெலாம் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க, கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்றுவார். கவலைப்படாதீங்க. போன ஒன்று போச்சுன்னா அதை விட பெட்டராக இன்னொன்று உங்கள் லைஃப்பில் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.